ஊராட்சி நிர்வாகத்தின் தீண்டாமையால் அடிப்படை வசதிகள் ஏதுமில்லாமல் தவிப்பதாக வேதனை தெரிவிக்கின்றனர் பட்டியலின சமூகத்தை சேர்ந்த மக்கள். இது தொடர்பான காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியத்தில் அமைந்திருப்பதுதான் கீழ்ச்சின்னப்பட்டி கிராமம். அப்பகுதியில் பட்டியலின சமூக மக்கள் வசித்து வரும் நிலையில் ஊராட்சி நிர்வாகத்தின் தீண்டாமை மனப்பான்மையால் குடிநீர், கழிப்பிடம், சாக்கடை, தெருவிளக்கு போன்ற அடிப்படை வசதிகள் முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டு வருவதாக புகார் எழுந்துள்ளது. ஊராட்சிக்கு உட்பட்ட மற்ற சமூகத்தினர் வசிக்கும் வீதிகளில் 24 மணி நேரமும் தொடர்ந்து தண்ணீர் வழங்கப்படுவதால் தினசரி தேவைகளில் எந்த சிக்கலும் இல்லாத நிலையில் பட்டியலின மக்களுக்கு மட்டும் குறிப்பிட்ட நேரத்தில் மட்டுமே நீர் திறக்கப்படுவதாக கூறப்படுகிறது.
என் பேர் கவிதா. நாங்கள் வந்து கீழச்சிந்தி கிராமத்தில் இருக்கோம். எங்களுக்கு வந்து காலனின்ற ஒரு பேர். ஊருக்குள்ளே வந்து இந்த மாதிரி 4 வித ஜாதி இருக்குங்க. ஆனால் எங்கள் காலனிக்கு மட்டும் தண்ணி வரலை, தண்ணி வசதி இல்லை. குழா டேங்க் போட்டு கொடுத்தாங்க, அதுவும் எடுத்துட்டாங்க. இப்போ வந்து ஓட்டு எலெக்ஷன் வரும்போது மட்டும் எல்லோரும் முன்னாடி வந்து நிற்கிறாங்க, மற்ற நேரம் வந்து முன்னாடி நிற்க மாட்டேன்றாங்க. தண்ணி வசதி வந்து போட்ட அன்னைக்கு தான் வந்துச்சு 2 நாளைக்கு. அதுக்கப்புறம் தண்ணி வரவே இல்லை. நான்லாம் குழாலாம் பிடுங்கி கீழேயே போட்டோம், அப்படி இருந்தும் தண்ணி வரல. தண்ணி வராதக்காக தான் நாங்கள் நிறைய தடவை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் அவங்க வந்து நிறைய தடவை கலெக்டர் ஆஃபீஸ்க்கும் போயிட்டு வந்திருக்கோம். யாருமே எதுவும் ஹெல்ப் பண்ணலை. இங்கேருந்து பஞ்சாயத்து மூலியம் வருவாங்க, எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இப்போ வந்து எங்களுக்கு வந்து லைட்டு வசதி இல்லை. லைட்டு வந்து கரண்ட்டு போனால் லைட்டு போயிடும், திருப்பி வந்து எங்களை பார்க்க மாட்டாங்க. இங்கே வந்து 2 கரண்ட் இருக்குது, ஊருக்குள்ளே ஒன்று, இங்கே காலனிக்கு ஒன்று இருக்குது. காலனியை வந்து பார்க்கவே மாட்டாங்க. ஊருக்குள்ளே வேணால் அங்கே எடுத்து போட்டுக்கிடுவாங்க. அது மாதிரி அந்த லைட்டு வந்து ஆஃப் ஆயிரும். 3 லைட்டும் 12 மணிக்கு மேலே தான் எரியுமே சொல்லப்போனால். என்னமோ இப்போ தான் ஒரு வாரமாக எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. நான் நைட்டு வேலைக்கு போயிட்டு வரேன். ஒரு 2 மணிக்கு போவேன் மதியம், நைட்டு 12 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேன். தெரு லைட்டு எதுவுமே இருக்காது. நான் ஃபோன் போட்டு வீட்டிலேருந்து வர சொல்லுவேன். அது மாதிரி தண்ணி குழாய் தண்ணி எடுக்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். வேலைக்கு போயிட்டு வந்து தண்ணி எடுப்போம். இங்கே காலாசு போகிறவங்க தான் முக்கால்வாசி நிறையா பேர். அவங்களும் 4 மணிக்கு எந்திரிச்சு வேலைக்கு போயிட்டு வந்து 10 மணிக்கு வந்து தண்ணி எடுத்து அதுக்கப்புறம் தான் சாப்பாடாக்கி இதை பண்ணுவாங்க. நல்ல தண்ணி இல்லை, அது உண்மையாகவே உப்பு தண்ணி தான் எல்லாமே. அப்புறம் என்ன சொல்ல, இந்த வீடு கட்டி தர்றது கூட இன்னும் எதுவுமே வரல யாருக்குமே. எழுதிட்டு போயிருக்காங்க, மராமத்து எழுதிட்டு போயிருக்காங்க. எங்களுக்கு எந்த வசதியுமே இல்லை. ஒரு கோயில் கூட கட்டித்தரல எங்களுக்கு. இந்த நாகம்மா கோயில் இருக்குது, இது கூட கட்டித்தர சொன்னால் அதுவும் கட்டித்தரல. போன 10 வருஷத்துக்கு முன்னே எங்கள் அப்பா இருக்கும்போது சொன்னேன், எங்கள் அப்பா இறந்துட்டார். இப்போ அப்பயே சொன்னேன், எங்கள் அப்பா எலெக்ஷன் நிற்கும் போதே அப்பயே எந்த ஒரு ஹெல்ப் பண்ணலை.
அதிலும் பொது பயன்பாட்டு குடிநீர் பைப்லைன் அமைக்கப்பட்டிருந்தாலும் அதில் குழாய்கள் இணைக்கப்படாமல் இருக்கிறது. பைப்பில் கசியும் நீரையே சமைப்பதற்கும் குளிப்பதற்கும் பயன்படுத்தும் நிலையில் இருப்பதாக வேதனை தெரிவித்துள்ளனர். குறிப்பாக தனிநபர் கழிப்பிட வசதி, பொது கழிப்பறைகள், சாக்கடை வடிகால் வசதிகள் இன்றி இந்த மக்கள் ஏராளமான சுகாதார சிக்கல்களை எதிர்கொண்டு வருகின்றனர்.
ஊருக்குள்ள சாமி பூரா வசதி செஞ்சுருக்காங்க. குளிக்கிற ரூம்லேருந்து தொட்டிலேருந்து எல்லாமே செஞ்சுருக்காங்க. குழாயில் தண்ணி எங்களுக்கு மட்டும் வர்றதில்ல, அவங்களுக்கு மட்டும் அவங்க ஆளுங்களுக்கு மட்டும் எடுத்து விட்றாங்க சாமி. எங்களுக்கு வர்றதில்ல. எங்களுக்கு ஒரு இந்த ரைட்டு கூட நேற்று தான் இன்றைக்கி தான் போட்டாங்க ரைட்டு கூட. இந்த காலனி இந்த ரோட்டில் தண்ணி வருது, வந்தாலும் கூட ரோட்டில் தண்ணி வருது. ஒரு சாக்கடை இல்லை, ஒன்றும் இல்லை. எங்களுக்கு குடிக்கிற தண்ணி தான் பிரச்சனை. இப்போ நாங்கள் நடந்து நடந்து வயசானவங்களுக்கெல்லாம் நடந்து நடந்து போய் தூக்கிட்டு வர மாதிரி இருக்குது. ஊருக்குள்ளே ரொம்ப வசதி செஞ்சுருக்காங்க. எங்கிட்ட இந்த மாதிரி வசதி இல்லை.
மேலும் இவர்கள் வசிக்கும் பகுதியில் தெருவிளக்கு வசதி, வீடற்றவர்களுக்கு மனைப்பட்டா, அரசு வீடு திட்டங்கள் போன்ற எந்த உதவியும் வசதிகளும் இல்லை. இதனால் எந்த அடிப்படை வசதியும் செய்து கொடுக்காததால் எதற்கு வரி செலுத்த வேண்டும் என்று இப்பகுதி மக்கள் கேள்வியை முன்வைத்துள்ளனர். இதற்கு வீட்டு வரியும் குடிநீர் வரியும் முறையாக செலுத்திய பிறகுதான் 100 நாள் வேலை அட்டை வழங்கப்படும் என்று ஊராட்சி நிர்வாகம் நேரடியாகவே தங்களை மிரட்டுவதாகவும் தெரிவித்துள்ளனர்.
சாக்கடை போறேன்னு கொண்டு வந்தாங்கண்ணா. கொண்டு வந்து பண்ணாங்க. வந்துட்டு குழியெல்லாம் தோண்டிட்டு காசு பத்தலை அப்படின்னு ரிட்டன் கொண்டு போயிட்டாங்க. திருப்பி சாக்கடை வேணாம் அப்படின்னு கொண்டு போயிட்டாங்க. டேங்கு போடுறோம் அப்படின்னாங்க. டேங்கு போடுறதுக்குமே நாங்கள் தான் தோண்டி கொடுத்தோம். அங்கே முன்னாடி ஒரு வெள்ளைக்கார டேங்க் இருக்கா, அது முன்னாடியுமே சின்ன சின்ன பிள்ளைங்க தான் போய் வேலை பார்த்து தோண்டி கொடுத்துச்சுங்க. அதுக்கப்புறம் தான் டேங்கே போட்டாங்க. அதுக்குமே காசு இல்லை எங்ககிட்ட, நீங்கள் தோண்டி கொடுங்கன்னு கிளார்க்கு அவங்களாம் சொன்னாங்க. நாங்களாக தான் அப்புறம் எங்களுக்கு தண்ணி வேணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காண்டி போய் தோண்டி கொடுத்தோம். சின்ன சின்ன பிள்ளைங்களா நின்று தோண்டி கொடுத்துச்சுங்க. இங்கே இந்த பக்கத்து வந்து வீடு எதுவுமே எந்த வசதியுமே கிடையாது. சாக்கடை தண்ணி போகிற கூட இந்த பக்கத்து வசதியே இல்லை, தண்ணியுமே வராது. வீடு வந்து ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும்தான் இந்த காலனிக்கு. அது இப்போதான் வந்திருக்கே தவிர அப்ப இருந்து இப்போ வரைக்கும் வரவே இல்லை. இன்னுமே குளிக்கிறட்டாங்க எதுவுமே எந்த அடிப்படையுமே இப்போ நாங்கள் போய் எல்லாமே கேட்போம், வரேன்னு சொல்லுவாங்க, ஆனால் வரமாட்டாங்க. வந்து பார்த்துட்டு நாங்கள் சரி அப்படின்னு போயிடுவாங்க. திருப்பி நாங்கள் போய் கேட்டால் காசு பத்தலை, அரசாங்கத்துலேருந்து காசே தரலை அப்படின்வாங்க. கேட்டால் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வந்தாச்சு.
குடிநீர் குழாய் அமைத்து தர கேட்டபோது ஆள் வைத்து பள்ளம் தோண்ட நிதி இல்லை என்றும் நீங்களே பள்ளம் எடுத்துக் கொடுங்கள் என்று ஊராட்சி நிர்வாகத்தினர் கூறியதாக வேதனை தெரிவிக்கின்றனர். இதற்காக அப்பகுதி பெண்களே பள்ளம் தோண்டிய காட்சிகளும் வெளியாகியுள்ளன. சிறுபான்மையினராகவும் சமூகத்தில் பின்தங்கியவர்களாகவும் இருப்பதால் தங்களின் குரல் கேட்கப்படாத நிலையில் உள்ளதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து ஊராட்சி நிர்வாகத்துடன் விளக்கம் கேட்க முயற்சிக்கும் பொழுது பதிலளிக்கவில்லை. இதுகுறித்து மதுரை மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் தொடர்பு கொண்டு கேட்டபொழுது உடனடியாக சம்பந்தப்பட்ட ஊராட்சியில் கள ஆய்வு மேற்கொண்டு ஊராட்சி நிர்வாகத்திடம் முறையாக விசாரணை மேற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார். குறிப்பாக அமைச்சர் மூர்த்தியின் தொகுதியாக இது இருக்கும் நிலையில் அவர் நேரடியாக தலையிட்டு பிரச்சனையை தீர்த்து வைப்பாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. சுதந்திரம் அடைந்த இந்தியாவில் இதுபோன்ற பல கிராமங்கள் தமிழ்நாட்டில் இன்னும் இருப்பதுதான் வேதனையின் உச்சம். ஒளிப்பதிவாளர் குணாவுடன் செய்தியாளர் பிரசன்ன வெங்கடேஷ்.